வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாள்வோர் நற்சிந்தனை, செப்டம்பர் 27. தலைப்பு: இறைவனின் நிழல். மனதின் இயக்க நிலைகளை இப்போது ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்வோம். ஜீவகாந்தமானது உடலில் உள்ள உயிர் சக்தி துகள்களின் விரைவான சுழற்சியினால் எழும் அலைகளே. ஒரு உடலில் உள்ள உயிர் சக்தி துகள்களிலிருந்து இவ்வாறு வெளியாகும் அலைகள் அனைத்தும் உடலில் சுழன்று கொண்டே இருக்கின்றன. பொதுவாக எந்த ஆற்றல் சுழற்சி பெற்றாலும் திண்மையுடைய பகுதி மத்தியில் போய் சேர்வதும் லேசான பகுதி புறத்தே நிற்பதும் துல்லிய சமதளச் சீர்மை, அதாவது ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி தத்துவம் ஆகும். இந்த இயல்பின்படி ஜீவகாந்தத்தின் பெரும் பகுதி தனது சுழல் இயக்கத்தினால் உடலின் மையப்பகுதிக்கு வந்து சேருகிறது. அங்கு இறுகி குறுகி அழுத்தம் பெற்று ஜீவகாந்த நிலைக்களமாக அமைகிறது. இதனை கருமையம் என்றும் ஆன்மா என்றும் வழங்குகிறோம். மனிதன் எந்த செயல் செய்தாலும் உடலில் ஓடிக்கொண்டிருக்கும் ஏற்படும் தாக்கங்கள் அனைத்தும் கருமையத்தில் போய் சேருகின்றன. இந்த நிகழ்ச்சியை வினைப்பதிவு என்று கூறுகிறோம். பதிவு என்றால் இங்கு எழுதி விளக்கக்கூடியதோ அல்லது புலன்களுக்கு எட்டும்படியாக அடையாளம் கொடுக்கக்கூடியதோ அன்று. கருமையத்தில் இறுகி குறுகி நிலை பெற்றிருக்கும் ஜீவகாந்த அழுத்தம் ஒவ்வொரு செயல் அல்லது அனுபோக அனுபவங்களுக்கும் ஏற்ப தரமாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது. அப்படி மாற்றம் பெற்ற தன்மைகள் அதே மன அலைச்சுழல் மறுபடியும் வரும்போது மூளையின் காந்த அலைகளால் விரித்து காட்டப்படுகிறது. அப்பொழுது உண்டாகும் அகக்காட்சியே எண்ணங்கள். இறைநிலைக்கும் மனநிலைக்கும் உள்ள தொடர்பை உணர வேண்டுமென்றால் அவற்றை உருவத்துக்கும் அதிலிருந்து தோன்றும் நிழலுக்கும் ஒப்பிடலாம்.
உருவத்தை விட்டு நிழல் பிரிவதே இல்லை. ஆனால் நிழலை எடுத்து காட்டவல்ல ஒளியானது உருவத்தின் மீது படும் கோணத்திற்கு ஏற்ப நிழலானது அளவில் மாறுபடும். அதுபோன்று மனித மனம் இறைநிலையை விடுத்து இயங்குவதே இல்லை. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.